வெல்கம் டு சேலம் ரீசேல் ரியல் எஸ்டேட் நம்ம சேனலுக்கு மொதல் மொதல் வந்திருக்கோங்க சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள் வீட்டு தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம் அந்த வீடியோவை பார்த்து டேரெக்டாக உங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம் அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குகிறோம்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்துருக்குங்க பிளாட் விற்பனைக்கு வந்துருக்குங்க சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்துருக்குங்க நம்ம சேலம் ஆட்டியாம்பெட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எக்ஸாக்டாக ரெண்டரை கிலோமீட்டரில் இந்த ஒரு பிளாட் விற்பனைக்கு வந்துருக்குங்க டோட்டலாக ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது சில டோட்டல் சதுரடி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பது சிறிங்க முப்பதுக்கு ஐம்பத்தஞ்சு அந்த அகலத்தில் இருக்குங்க தெற்கு திசுங்க தெற்கு திசுங்க பிளாட்டுக்கு முப்பது அடி ரோடு வசதி இருக்குங்க டிடிசிபி அப்ரூவலோட இருக்குங்க ஒரு சதுர ரேட்டு எழுநூறுபா சொல்கிறாங்க நீங்கள் உடனடி கரையாக பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்துருவாங்க இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளே பாருங்கள் நம்பர் கொடுத்துருக்கேன் அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அவரும் இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க சேலம் ஆட்டியாம்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லருந்து எக்ஸாக்டா ரெண்டரை கிலோமீட்டர்ல இந்த ஒரு பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குங்க சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க அது நம்ம நம்ம சேனல்ல போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்பவே என்கொயரி பண்ணிட்டு அப்பப்பவே இடத்தையும் போய் பார்த்துருங்க ஏன்னா நம்ம போடுற வீடியோ சில நாட்கள் அல்லது சில மாதத்துல பர்டிகுலராக வித்துறதுங்க ஒரு மூணு மாதத்துக்குள்ளே இருக்கிற வீடியோவை மட்டும் நீங்கள் பாருங்கள் மூணு மாதத்துக்கு மேலே இருக்கிற வீடியோவை நீங்கள் பார்க்க தேவையில்ல உங்களோட பொன்னான நேரத்தை வேஸ்ட் பண்ண தேவைங்க சேலம் ஆட்டியாம்பெட்டி பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எக்ஸாக்டாக ரெண்டரை கிலோமீட்டரில் இந்த ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்துருக்குங்க சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்துருக்குங்க டோட்டலாக ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது சிலடிங்க டோட்டல் சதுரடி ஆயிரத்தி அறுநூற்றம்பது சது அடிங்க முப்பதுக்கு ஐம்பத்தஞ்சு அந்த தெ நீளத்தில் இருக்குதுங்க தெற்கு திசுங்க பிளாட்டுக்கு முப்பது அடி ரோடு வசதிக்குங்க டிடிசிபி அப்ரூவலோடு இருக்குங்க டிடிசிபி அப்ரூவலோடு இருக்குங்க ஒரு சதுரட ரேட்டு ஏழ்நூறுபா சொல்கிறாங்க நீங்கள் உடனடி ஏன் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் தருவாங்க இடத்த நீங்கள் பார்க்கணுன்னு டிஸ்பிளேவில் இருக்குது அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் எடுத்துடுறோங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள் நன்றி வணக்கங்க